இப்படி நம்ம ரெண்டு பேரும் சிரித்து பேசி எவ்வளோ நாளாச்சு இல்லை வசு?
ஆமாம் நாச்சியார், எவ்வளோ நாளாச்சு. அதெல்லாம் சரி, மணி பன்னெண்டுக்கு மேலே ஆகுது. இவ்வளோ நேரமே தூங்காமல் இருக்க. டேப்லெட்லாம் போட்டியா? ஆமாம், உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டியா? என்ன சொன்னாங்க இங்கே தங்குறேன்னு சொன்னதுக்கு?
டேப்லெட்லாம் போட்டேன் போட்டேன். ஒரு நாள் தானே, டயர்டாலாம் இல்லை. காலைல வரையும் கூட பேசிகிட்டு இருக்க சொன்னாலும் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ நாளாச்சு இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசி சிரிச்சு. ம் ஆ சொல்லிட்டேன் தங்கச்சிக்கிட்ட, இன்னைக்கு நைட்டு இங்கே தான் தங்க போகிறேன்னு சொன்னேன். என்னக்கா திடீர்னு அங்கே தங்குறேன்னு சொல்கிறேன்னு சொன்னான். இல்லை லேட் ஆகிடுச்சுல்ல, இனிமேல் என்ன வந்தேன் நான் அப்படின்னு சொன்னேன். சரி நம்ம ரெண்டு நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் அவளும் அதுவும் எதுவும் பெருசாக கேட்டுக்கல.
ஓ சரி சரி.
ஃபோனா? யார் இந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணுறது? சொல்லு பெரிய பொண்ணு, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன், என்னாச்சு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, பதறாதீங்க. சும்மா தான் கால் பண்ணேன்.
சும்மாவா? ஏய் என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கேன்னு கேட்டால் சும்மான்ற. மணி பன்னெண்டரைக்கு மேலே ஆகுது, நான் டைமில் கால் பண்ணியிருக்கேன், என்னாச்சு? இது வந்து சொல்லு பெரிய பொண்ணு. அம்மா என்ன பண்ணுறாங்க? அம்மாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நல்லா தான் இருக்காங்க. உங்கள் அம்மா நல்லா தான் இருக்காங்க. நானுமே இங்கே மதினி வீட்டில் தான் இருக்கேன்.
பத்திரகாளி அக்கா வீட்லையா? என்னாச்சு பெரிய பொண்ணு, என்ன?
அதுவா? ஆமாம், நீங்கள் என்ன ஒரு ரிங்லேயே ஃபோன் எடுத்துட்டீங்க, ஏன் தூங்கலையா?
ஆ அதுவா, அது ஒன்றும் இல்லை, நானும் வசுவும் பேசிகிட்டு இருந்தோம், டைம் போனதே தெரில. அதான் இப்போ தான் மணியை பார்க்குறோம், பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தா. சும்மா தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
அப்படியா? அப்போ நீங்கள் ஜிவி வீட்டில் தான் இருக்கீங்களா? இன்னும் நீங்கள் அண்ணி வீட்டுக்கு கிளம்பி போகலையா?
இல்லை பெரிய பொண்ணு, நான் நைட் லேட் ஆகிடுச்சு, சரி இங்கே தங்கலாமே இங்கே தங்கிட்டேன். என்ன விஷயம் சொல்லு பெரிய பொண்ணு.
அதுவும் நல்லதாக தான் போச்சு. ஒன்றும் இல்லை, இவர் கால் பண்ணியிருந்தாரு, அதான் உங்கள் தம்பி அச்சு வீட்டில் காணோமா, அவங்க அம்மா முக்கியமான ஃபைல் கொடுத்து சைன் பண்ண சொன்னாங்களாம். அதுக்கு தான் அச்சு தேடி ரூம் போனார், ரூமில் இல்லையா. அதான் ஃபோன் பண்ண பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன். அதான் ஜிவி வீட்டில் எதுவும் இருக்கானான்னு கேட்கலான்ட்டு கால் பண்ணலாமேன்னு நினச்சேன்.
அச்சுவ காணுமா?
ஆமாண்ணே, முக்கியமான ஃபைலில் சைன் வாங்கணுமா, அதான் காணோன்னு சொல்லிட்டு இருந்தார். கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃபாக இருக்கான். எங்கே போக போகிறான்? ஜி வீட்டுக்கு தான் வந்திருப்பான், அதுக்கு தான் கால் பண்ணேன்.
அவன் இங்கே இல்லையே. ஒரு நிமிஷம் இரு. வசு, அச்சு இங்கேயா இருக்கா?
இல்லையே, என்னாச்சு?
பத்தியா, நான் தான் சொன்னேன்ல, ஜீவி மட்டும்தான் என் கூட சாப்பிட்டுச்சு, அவன் இங்கே இல்லையே.
எங்கே போயிருப்பான்?
வீட்டில் தான் எங்கேயாவது இருப்பான். அவங்க அம்மாவுக்கு சொல்லாமல் எங்கேயும் வெளில போக மாட்டானே. அவங்க அம்மாட்ட கேட்க வேண்டியதானே.
ஐயோ நீங்கள் வேற, அவன்கிட்ட இப்போ உடனே கையெழுத்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி தான் அவங்க அம்மா அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அப்போது அவன் வீட்டில் இருக்கானான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதான் அவர் ஃபோன் பண்ணி ரொம்ப சங்க திட்டிகிட்டு இருக்காரு அவனை காணோமேன்ட்டு. அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
இங்கே வரல, எங்கே போயிருக்க போகிறான்? சின்ன பையனா, எங்கே தான் இங்கே தான் இருப்பான்.
சரி அண்ணி, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இவ்வளோ நேரம் முடிச்சிட்ருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க.
ம் ம், நான் பார்த்துக்கிறேன். சரி வச்சிடட்டா?
சரி அண்ணி.
என்னாச்சு என்னாச்சு நாச்சியார்? அச்சு எங்க?
இரு இரு, எங்கே போயிருக்க போகிறான்? வீட்டில் தான் இருப்பான். ஏதோ உங்கள் அம்மா ஃபைல் கொடுத்து சைன் வாங்க சொல்லியிருப்பாங்க போல கோபிக்கிட்ட. அவன் ரூமில் போய் பார்த்தானா ரூமில் இல்லையா. அதான் ஒரு வேளை ஃபோன் பண்ணி பார்த்தாலும் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சா. அதான் ஒரு வேளை இங்கே எதுவும் வந்திருக்கானான்னு கேட்கறக்காக கால் பண்ணியிருக்கா.
இந்த டைம்ல எங்க போனா?
வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பான், வேற எங்கேயாவது இருப்பான். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும். இவன் சரியாக தேடாமல் சொல்லுவானா இருக்கும்.
ஃபோனில் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டானே, ஏன் என்னாச்சு?
ஹே, நீ ஏன் டென்ஷன் ஆகிற? சின்ன பசங்களா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பானுங்க.
ம் அப்படின்றியா?
சரி வா, நம்ம லேட் ஆயிடுச்சு, போய் தூங்கலாம். தூங்க போவோமா?
ஆ நீ போய் படு, நான் அதை வரேன்.
என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை, நீ போய் படு, நான் வரேன்.
ம் சரி வா.
சொல்லுக்கா, என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணிருக்க?
ஒன்றும் இல்லை குமரா, எங்கே இருக்க?
வெளியில கொஞ்சம் வேலைக்கா, இப்போதான் முடித்தேன், இப்போதான்க்கா வீட்டுக்கு வரேன். சொல்லு, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, தம்பியை வீட்டில் காணோன்னு சொல்கிறாங்க, என்னன்னு பாரு.
அச்சுவா?
ஆமாம் குமரா.
தம்பி பத்திரமா தான் இருக்கான், நீ போய் படுத்து தூங்கு போ.
பத்திரமா இருக்கானா? எங்கே இருக்கான்? வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்க, எங்கடா இருக்கான்?
தம்பி தானே கேட்டு கால் பண்ண, அதான் பத்திரமா இருக்கான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன, போய் படுத்து தூங்கு.
என்னடா இதே முழுங்கி முழுங்கி பேசிட்டு இருக்க? எல்லாரும் சேர்ந்ததே மறைக்கிறீங்க என்கிட்ட. என்னடா நடக்குது? உங்கள் அண்ணன் எங்க?
அண்ணா இன்னும் வரலக்கா, வெளியில தான் இருக்காரு.
பத்திரமானா எங்க இருக்கான்?
இந்த டைம்ல காணோமே தானே கேட்டேன், அதான் பத்திரமா நான் சேஃபாக தானே இருக்கான்னு சொல்கிறேன். அப்புறம் எங்க இருக்க எங்க இருக்கான்னு கேட்டுட்டு இருக்க?
இல்லை, கொஞ்ச நாளா நான் ரெண்டு பற்றி சரியாக கவனிக்கல. அதனால ஒருத்தவன் மிகப்பெரிய வேலை பார்த்து வச்சிருக்கான். உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமே. அப்படி இருக்கும்போது இவனை வேற காணோம், கேட்டால் சேஃபாக இருக்கான்றீங்க. என்னடா நடக்குது?
அக்கா அக்கா போய் படு போ.
எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்கேன். என்னடா உங்கள் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
ம், அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியுன்றதும் ஜீவிக்கும் தெரியும்.
புரியலை.
நீ அவனை மிரட்டிட்டு இருக்கியா?
பின்ன கொன்று போட்டுருவேன் அவனை. அந்த விஷயம் எப்பவுமே நடக்காது.
அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓஹோ, உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் சந்தோஷமா இருக்கோ? இதெல்லாம் நடக்கணும் தானே ஆசைப்பட்டீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷப்படுறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது குமரா.
அவன்கிட்ட கேட்டியா?
ம்
என்ன சொன்னா?
சார் பெரிய மனுஷன் ஆயிட்டார்ல, மறுபடியும் என்கிட்டயே கேள்வி கேட்குறாரு. ஏன் வேணான்னு சொல்றீங்கன்னு சொல்லுங்க, அது ஓகேவா இருந்தா நானும் நோ சொல்றேன்னு சொல்லி.
உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே?
குமரா.
எனக்கு தெரியும் உனக்கு பிடிக்காதுன்னு. என்ன பண்றது, விதியோட விளையாட்டை பத்தியா யார் யாருக்கு முடிச்சு போட்டிருக்குன்னு.
ஓ, நீங்கெல்லாம் சேர்ந்து தான் சார் கொம்பு செய்ய விட்டுருக்கீங்களா? என்கிட்ட பேசும்போது உங்களை பிடிக்காது பிடிக்காதுன்றா இந்த வேலை வேற நடக்குதா? பத்தா குறைக்கி இங்க அவனுக்கு அதிக செல்லம், டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கான். இருங்க, நான் அவனை மறுபடியும் கூட்டிட்டு ஊருக்கு போனாதான் எல்லாம் சரியா வரும்.
அக்கா, அதெல்லாம் என் கூட அண்ணா கூட இதுவரையும் நான் பேசினதே கிடையாது. ஆனா எங்களுக்கு தெரியுன்றது தெரியும். அப்புறம் அவனுக்கு செல்லம் கொடுக்காம இதெல்லாம் நடக்கணும் தாங்க நாங்கள் ஆசைப்பட்டோம். எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் ஆசை இதெல்லாம். ம் அதே மாதிரி அச்சு வீட்டிலேருந்து கிளம்பி எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியுமா? எயிட் ஓ கிளாக்கே கிளம்பிட்டான். ஒன் ஓ கிளாக் காணோன்னு தேடுறாங்க. என்ன நடக்குது?
எயிட் ஓ கிளாக்கே கிளம்பிட்டானா?
ம்
அப்படி எங்க போயிருக்கான்?
அங்கதாங்க இருக்கான். எங்க போக போறான்? சேஃபாக தான் இருக்கான்.
அதான் எங்க?
தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? இப்போ போய் கூப்பிட்டு வர போறியா? ம் பசங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, கல்யாணம் பண்ணி வைக்க வேணாமா?
கல்யாணம் பண்ணி வைக்கவா? என்னடா உளர்ற?
என்னக்கா கல்யாணம் பண்ணாம உன் கூட வச்சுக்கலாம் முடிவு பண்ணிட்டியா?
அது அது வந்து அதுக்கு இப்ப என்ன அவசரம்?
என்ன அவசரமா? நீ தான் அவசரம் இல்லைன்னு சொல்ற. அவனுங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லை.
அப்படின்னா
உன் பையன் வீட்டில் இருக்கானான்னு பாத்தியா?
என்னடா சொல்ற?
ஏன் இவ்வளோ கோவப்படுற? இந்த கோவம் தான் உன்னோட எதிரியே. அதனால தான் நீ இப்படி இருக்க.
ஜீவி எங்க இருக்கான்?
அக்கா.
குமரா, எல்லாரும் சேர்ந்து என்ன சொன்னாலும் சரி, இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. முக்கியமா உங்க அண்ணன் கிட்ட சொல்ல, அவன் தான் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பான். இந்த விஷயம் ஒருபோதும் நடக்காது. அவன் எங்க இருக்கான்னு நான் பாக்குறேன்.
ஐயோ அக்கா, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? சின்ன பசங்களா? இங்க தான் பக்கத்துல போயிருக்கானுங்க, வந்துருவானுங்க. நீ போய் படுத்து ரெஸ்ட் எடு.
ஆமல்ல, அந்த ராஸ்கல் என்னடா பண்றான்? ஓஹோ, ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டாங்களோ. போதுங்க இருந்ததெல்லாம். அப்போ நாளை காலையில ரெண்டு பேருமே கூட்டிட்டு நான் இங்க இருந்து கிளம்புறேன். அதுதான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது.
தாராளமா கிளம்பு. ஆனா நீ கூப்பிட்டோன்னே வர்றதுக்கு அவனுங்க ஒன்றும் சின்ன பசங்க கிடையாது. கண்டிப்பா அதுக்கான ரீசன் கேட்பானுங்க, அதை சொல்லிட்டு கிளம்பு. அச்சுமா கூட்டிட்டு போக போற? பரவாயில்லையே, சீக்கிரம் பண்ண.
குமரா, என்னடா நீயும் எல்லாம் தெரிஞ்சு இப்படி பேசிட்டு இருக்க?
எல்லாம் தெரிஞ்சதுனால தாங்க சொல்றேன். உன் புடிவாதத்தை தயவு செய்து விடு.
அப்போ அச்சுவும் வீட்டில் இல்லை, ஜீவியும் வீட்டில் இல்லை, அப்படிதானே?
ரெண்டு பேரும் சேஃபாக தான் இருக்கானுங்க, வருவானுங்க, போய் தூங்கு.
அப்போவே நான் நினச்சேன். ஏன்னா அவனோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நீங்கள் வாட்ச் பண்ணிருக்கீங்களே, இந்த விஷயம் எப்படி உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் தெரியாமல் இருக்கும்னு. அப்போ தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கீங்கல்ல, எப்படி சொல்லுவீங்க? இப்படி நடக்கணும் தான் நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை என்கிட்ட நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் என்னை தோக்கடிக்க முடிவு பண்ணியிருக்கீங்கல்ல?
ஏற்கனவே பண்ண தப்ப எப்படி சரி கட்டுறதுன்னு தெரியாம அண்ணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் எப்படிக்கா அந்த தப்பை நாங்க பண்ணுவோம்? சொல்லு சொல்லுக்கா. நீயும் பசங்களும் சந்தோஷமா இருக்கணும், அதான் எங்களுக்கு வேணும். எனக்கு தெரிஞ்சு ஜீவி பண்றது ஒன்றும் தப்பா தெரியல.
உனக்கு போய் ஃபோன் பண்ண பத்தியா என்ன சொல்லணும்டா? அவங்கள ஆட விட்டுனால வேடிக்கை பார்க்குறீங்கல்ல? இருங்க, அவனுக்கு ரெண்டு பேர் ஆட்டத்தையும் அடக்குறேன், உங்களையும் என்னன்னு பார்த்துக்கிறேன்.
அக்கா, ஐயோ ஃபோனை வச்சுட்டாலே. நம்மளுக்கு அச்சு எங்க இருக்கான்னு தெரியுன்றதை சொல்லாம இருந்திருக்கலாமோ? சொன்னதுதான் தப்பா போச்சு. இப்போ அண்ணா தெரிஞ்சா நம்மளை திட்டுவாரே, என்ன பண்றது?
ஏய் ம்
என்ன இது?
ம் தெரில, ஃப்ராகு.
ஆ, அது தெரியுது. இது எதுக்கு இப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
ம் நம்ம ரெண்டு பேத்துக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு இப்போ வந்து ட்ரெஸ் எடுத்து வைக்கலாம் தான்.
ஆ
அதாவது ஏய் முதல் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாற்று
ம்
மாற்று. ம் அச்சுல அச்சு அவன் கயல் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டானா,
சரி.
அதான் வாடகை கடைக்கு போகலாம், நானும் அவனும் கடைக்கு போனோமா.
ம்
அப்போது நிறைய கிஃப்ட் வாங்கினான் அவளுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் ரொமான்டிக்காக ஏதாவது கிஃப்ட் வேணும்னு கேட்டான்.
சரி.
அதான் நான் ரொமான்டிக்காக கிஃப்ட் வேணும்னு கேட்டான்ல, அதுக்காக
அதுக்காக
இந்த கிஃப்ட் வாங்கிட்டு போடான்னு சொல்லிட்டேன்.
இது ரொமான்டிக்காவா? இல்லையே, இதில் ஏதோ உள்கொத்து இருக்கே. அதெல்லாம் சரி, அங்கே வாங்கிட்டு போனது சரி, இங்கே எதுக்கு?
ஆ அவனே வாங்கிட்டு போகும்போது ஐடியா கொடுத்த நான் நான் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா?
என்னது?
ஏன் ஆசைப்பட்டது தப்பா?
ம் சரி, ஆசைப்பட்டீங்க, வாங்கினீங்க, வந்துட்டீங்க, அப்புறம்?
அப்புறம் என்ன? அப்புறம் எதுக்கு வாங்கி தருவாங்க?
ஆ
இதெல்லாம் போங்க.
எது போங்க? ம் என்ன அடி எதுவும் வேணுமா? ம் அடி எதுவும் வேணுமான்னு கேட்டேன்.
இங்கே பாரு, உன்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்பேன்?
என்னது?
நான் இப்போ என்ன கேட்குறேன்னு உனக்கு தெரியாதா?
இல்லை, புரியல.
சந்தியா
என்ன? ம் என்னன்னு கேட்டேன்.
ப்ளீஸ் என்ன சோதிக்காதடி. இந்நேரத்துக்கு அங்கே என்னென்னலாம் நடந்திருக்கும். இங்கே பாரு, இதெல்லாம் உனக்கே ஓரால.
எது ஓவரால? அது சரி, இப்போ நான் என்ன பண்ணுன்றீங்க?
ம் உனக்கு இந்த ஃப்ராகை போட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. சந்தியா.
ஜீவி, are you Crazy? என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா?
ஏன் இதில் என்ன தப்பு இருக்கு சொல்லு? ஏன் எனக்காக போட்டுட்டு வர மாட்டியா?
காட் ஜீவி, என்ன அதெல்லாம் இல்லை. முத கிளம்புங்க, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, கிளம்புங்க.
சந்தியா ப்ளீஸ், எனக்காக ஒரே ஒரு தடவை.
அடி வாங்குவீங்க. இல்லை, உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துட்டேன், அதனால தானே இந்த மணி வேலைலாம் பண்ணுறீங்க. இனிமே பாருங்கள்.
சந்தியா முடியுமா முடியாதா?
சான்ஸே இல்லை ஜீவி, விளையாட்டு கூட அப்படி பேசாதீங்க, என்னால் முடியாது.
சந்தியா ஏன் இப்படி பண்ணுற? என்கிட்ட சொன்ன அதில் உனக்கு என்ன ப்ராப்ளம்?
அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்குது, இப்போ என்னால் முடியாது. வேறு ஏதாவது இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பி போங்க.
அப்போ முடியாதா?
ஆமாம், சத்தியமாக முடியாது. ஜீவி, ஜோ, ஜீவி, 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 இன்னைக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? ம் ம் இதை எப்படி நான் போடுறது? இதுக்கு போய் கோச்சிட்டு உட்காந்துட்ருக்காங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு உங்களுக்கு? திருட்டு பையனே, வர வர ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, இதில் கோவம் வேற. ஜீவி, சீட்டையை பற்றியா பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் கெஞ்சிட்ருக்கேன். இதை நான் எப்படி போட்டுப்பேன்?
ஐயோ ஆமாம், இது என்ன இவ்வளோ குட்டியாக இருக்கு? பாதிக்கு மேலே கட் பண்ணி எடுத்துட்டாங்களா? இல்லை ட்ரெஸ்ஸே இப்படி தானா? ஐயோ இது நான் போட்டால் ம் சான்ஸே இல்லை, நான் போட மாட்டேன்ப்பா. டிவியில் இந்த மாதிரி பொண்ணுங்க ட்ரெஸ் போட்டு வந்தாவே எங்கள் அம்மா கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சுன்னு ஊற்றுவாங்க. அதெல்லாம் பார்த்து நானும் சக்தியும் சிரிச்சிட்ருப்போம். இப்போது நான் இந்த ட்ரெஸ் போடணுமா? ம் என்னாச்சு உங்களுக்கு? ஜீவி
என்ன?
என்னாச்சு? கோவமாக இருக்கீங்களா?
இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏன் எனக்கு தெரியாதா கோவமாக இருக்கீங்களா இல்லையான்னு? கோவமாக தான் இருக்கீங்க.
அதான் ஒன்றும் இல்லைன்றல, அப்புறம் என்ன?
அர்ஜுன் கயலுக்கு பர்த்டேன்னு வாங்கிட்டு போனாங்க, சரி நீங்கள் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
அர்ஜுனுக்கு ஐடியா கொடுத்தது நான் தானே. அப்போது நான் உனக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டேனா?
அதுக்கு இவ்வளோ குட்டியாவா? நிஜமாலுமே அர்ஜுன் இது வாங்கிட்டு போயிருக்காங்களா?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் உனக்கு?
பாவம் கயல் என்ன பாடுபட்டுட்டு இருக்காளோ.
சந்தியா, முடியுமா முடியாதா?
ஆளும் மூஞ்சியும் பாரு, இதை கூட ஹம்பளெல்லாம் கேட்குறது கிடையாது. அது கூட ஆர்டர் தான், கண்டிப்பாக போட்டு வரணும்னு. இதுதான்டா உன்னிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அதே சாக்கா வச்சு இந்த ட்ரெஸ் என்ன போட்டு வர சொல்கிறீங்களா? போடா முடியாது.
என்னது?
ஆ அது அது வந்து அது
சந்தியா, நான் உன்கிட்ட இருந்து நோ வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக நான் கொடுத்தோன்னே வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு தான் நினச்சேன். நீ நோ சொன்னதும் இல்லாமல் இவ்வளோ நேரம் வரையும் இவ்வளோ அடமெண்ட்டாக இருக்கில்ல.
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை?
நான் கோவமாக கிளம்புறேன்.
போகாதீங்க போகாதீங்க, இருங்க.
இல்லை, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. அப்படின்னும் போது நான் இங்கேருந்து என்ன பண்ண போகிறேன்? நான் கோவமாக கிளம்புறேன்.
ஜிவி ஒரு நிமிஷம்
இல்லை, நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ட்ரெஸ்ஸு இப்போ ட்ரெஸ்ஸெல்லாம் நான் போட்டதே இல்லை. இப்போ இதை போடுனா எப்படி?
குல்ஃபி, நீ இந்த ட்ரெஸ் போட்டால் இவ்வளோ அழகாக இருப்பேன்னு தெரியுமா?
நானா? நான் எப்படி அழகாக இருப்பேன்னு உங்களுக்கு தெரியும்?
என்ன பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறாளே, இவளை எப்படி மூட சேஞ்ச் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை போட வைக்கிறது? ம்
ஜீவி மறுபடியும் கோச்சுக்கிட்டீங்களா?
சரி ஓகே, நீ ட்ரெஸ்ஸை போடுற மாதிரி தெரில, நான் கோமாவே கிளம்புறேன்.
ஐயோ கூப்பிடாதீங்க கூப்பிடாதீங்க, நான் போட்டுட்டு வரேன்.
ம் இல்லைங்க பரவாயில்ல, நான் கோமாவே கிளம்புறேன்.
ஜீவி, அதான் நான் போட்டுட்டு வரேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன?
இல்லை வேணாங்க, வேண்டாம், ஒரு பழம் யாரும் போட்டு வர வேண்டாம். நீங்கள் தூங்குங்க, நான் கிளம்புறேன்.
அது வந்து அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல அதான்.
ஏன் உனக்கு பிடிக்கலையா?
ம் ம் பிடிச்சிருக்கு.
அப்புறம்
ஆனால் ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்?
நீங்கள் கேட்குறதுல நான் பண்ணுறேன்ல, எனக்காக இதுக்கு நீங்கள் ஓகே சொல்லி தான் ஆகணும்.
முதல்ல சொல்லு, அப்புறமா என்னன்னு பார்க்கலாம்.
அது அது வந்து நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கணுன்னா நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரும்போது நான் அங்கேயே நின்று நின்றுப்பேன். நீங்கள் இந்த இடத்த விட்டு எழுந்திரிக்கக்கூடாது. ஒரு நிமிஷம்தான், ஒரு நிமிஷம் கூட இல்லை. நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னோன்னே உடனே போய் நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். உங்களுக்கு ஓகேவா? ம்
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம்.
என்ன ஓகேவா?
ம் நீ முதல்ல போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா, அப்புறமா பார்த்துக்கலாம். ம் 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 ஓகே தான், நீ போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஜிவி, கண்டிஷன்ஸ்லாம் ஓகே தானே? நான் அங்கேயே தான் நிற்பேன், நீங்கள் இந்த இடத்துல இருந்து எந்திரிக்கக்கூடாது. ஓகேண்ணா தான், இல்லைன்னா இல்லை.
சரிடி, போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா, போ.
ம் ம்
ஏறு.
உடல் தட்டு தட்டா மொத்தம் உனக்கு தான், மனசுக்குள்ள மொத்த இடம் உனக்கு தான், புளிமா உனக்கு தான்.
முதல் முத்தம் கொடுத்தது எவ்விடம்? முதல் முட்டு உடைந்தது எவ்விதம்? தப்பாய் சொல்லிவிட்டால் வம்பு. முதல் முத்தம் கொடுத்தது எவ்விடம்?
இதழின் மேலே பாய்ந்த என் முத்தம் இடறி விழுந்தது கண்.
என் ஜோடி நீதானடி, உரசி பார்த்துக்கலாம்.
சம்சாரம் ஆன பின்னே பசிய தீர்த்துக்கலாம்.
ஜிவி, வர வர ரொம்ப ஓவராக போடுறீங்க.
என்னடி? அப்படிங்களா? அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ போய் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
ம் ம்
ம் ஏப்பா முடியல. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. ம் இவ்வளோ அந்த ட்ரெஸ்ஸை போட வைக்குங்கள நான் பட்ட பாடு இருக்கேன். எப்பா பாப்பா டயர்டாகவே ஆயாச்சு. இந்த ஜூஸ் ஏதாவது குடிக்கலாம். சுச்சோ.
ஏய் இருடி, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்?
என்ன தப்பு பண்ணிட்டேனா? ஒன்றா
இங்கே பாரு, என் மேலே எந்த தப்பும் கிடையாது. நான் அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்க வேண்டாம் தான் சொன்னேன். நீ தான் என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு உடனே பிரிச்சுட்ட. நான் சொன்ன சொல்ல கூட கேட்காம.
என்ன இதெல்லாம்?
ம் ஃப்ராகு
அது எங்களுக்கு தெரியுது. இது எதுக்கு இப்போ இங்கே வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன்.
நான் போட்டுக்க.
நக்கலா?
பெண் என்னடி ஆசையாக வாங்கிட்டு வந்து கொடுத்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, இல்லை வேணான்னு சொல்லு. அதை விட்டுட்டு இவ்வளோ கோவப்படுற?
திருட்டு பையன் தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு திருட்டு பையன் தெரியாது.
ஏன் என்ன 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 தப்பு இருக்கு? ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம்ல, கல்யாணமும் கூடிய சீக்கிரத்தில் பண்ணிக்க போகிறோம். என் ஒய்ஃபை அப்படி இப்படின்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும்ல, அதான் சரின்னு. ஆனால் இப்போ இந்த கிஃப்ட் வேணாம் தான் நான் நினச்சேன். நீ தான் அவசரப்பட்டு ஓப்பன் பண்ணிட்ட.
அதான் தோணி இருக்குல்ல இப்போ இந்த கிஃப்ட் வேணான்னு. அப்புறம் எதுக்கு இங்கே வாங்கிட்டு வந்தீங்க?
ம் இருந்தாலும் ஒரு லக்கி வைஸ் நீ இந்த ட்ரெஸ்ஸை போட ஓகே சொல்லிட்டீன்னா அதான்.
எது?
கத்தாதடி, டைம் என்ன ஆகுதுன்னு தெரியும்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்துட போகிறாங்க.
பொறுக்கி பொறுக்கி உன்னை கொன்னுடுவேன்.
அட பாவி ஜீவி, எல்லாம் உன்னால தான்டா இவ்வளோ நேரம் நல்லா போயிட்டு இருந்தது. நீ தான்டா, நீ சொன்னால்தானே இது வாங்கினேன். ஆமாம், எனக்கே இங்கே எப்படின்னா அங்கே என்ன இருக்கும்?
என்ன முணுமுணுப்பு?
ம் அதான் ஓப்பன் பண்ணியாச்சுல, அதான்
அதுக்கு
கயல்.
அச்சு, இவ்வளோ நல்ல பையன் தானே இருந்தீங்க, என்ன திடீர்னு?
இங்கே பாரு, நான் அதுக்கு தான் ட்ரெஸ்ஸு பிரித்து பார்க்க வேணாம்னு சொன்னேன். கிஃப்ட்டு பிரித்து போச்சனால இந்த ப்ராப்ளம். எதுக்கு பிரித்தேன்? நான் தான் வேணான்னு சொன்னேன்ல.
நான் எப்படி ஓகே சொல்வேன்னு இதை வாங்கிட்டு வந்தீங்க?
ம் அப்போவே நினச்சேன், தோ என் கூட ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பண்ண வேலை தான்.
சொல்லுங்க, என்ன அமைதியாகவே இருக்கீங்க?
ஏதோ ஒரு ஆசையில் நம்ம கைதானே ஓகே சொல்வான்னு நினச்சேன்.
ஆனாலும் சரியான ஆள் தான் தெரியுமா? கேப்பில் கடை வெட்ட பார்க்குறீங்க. ம்
ஏன் யார்கிட்டேவா கேட்குறேன்? உன்கிட்ட தானே? ம் என்னாச்சு? வேண்டாமா?
அச்சோ, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான். பேச்சும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. கிளம்புங்க.
அப்போ இல்லையா?
என்ன இல்லையா?
அதான் பிரிக்க வேணாம்னா பிரித்து பார்த்துட்டல. ஸோ
ம்
கயல்,
இந்த கிஃப்ட்டுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம். இப்போ கண்டிப்பாக கிடையாது. சார் ஆசைப்பட்ட மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணீங்கல்ல, நானும் தான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். நாளைக்கு எல்லோரும் சேர்ந்து வெளில போகிறோம்னு பிளான் பண்ணியிருக்கோம்ல, காலையில் கோயிலுக்கு போயிட்டு எல்லோரும் எங்கேயாவது வெளியில் போகலாம். ஓகே, இப்போ கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு.
அவ்வளோதானா?
வேற என்ன?
Are you happy? ம், பிடிச்சிருக்காடி?
பயங்கர சந்தோஷத்தில் இருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் பர்த்டே கொண்டாடினதுல இல்லை, அதை விட முக்கியமான விஷயம் உங்கள் கூட இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன்ல, அதுதான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன்.
என் கூட இருக்கும்போது எப்போவுமே என் பொண்டாட்டி ஹாப்பியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். கிஃப்டெல்லாம் பிடிச்சிருந்ததா?
ம்.
எந்த கிஃப்ட்டு? ம்,
என்ன சொல்லணும்?
பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு. என்ன சொல்லணும்னு என்கிட்ட திருப்பி கேட்குற?
I love you Achu.
நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே.
அச்சு ஹாப்பியாக இல்லையா?
ஏன் அது எப்படி இல்லாமல் இருப்பேன்? ம், அதுவும் என் செல்லக்குட்டியோட இப்போ எவ்வளோ ஜாலியாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஹாப்பியாக இல்லையான்னு கேட்குற? I am so happy.
எனக்கு கிஃப்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஆனால்
ம், ஆனால்
அந்த கிஃப்ட்டுக்கான நேரம் இது இல்லைன்னு தோணுது.
It's okay.
என் மேலே கோமாச்சோ?
சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கும் அந்த கிஃப்ட் இப்போ ஓப்பன் பண்ண வேணாம் தான் நினச்சேன். அதனால தான் உன்கிட்ட அந்த கிஃப்ட் இப்போ ஓப்பன் பண்ணதான்னு சொன்னேன். I am so happy. Kayal happy, Achu also happy. Okay, once again many more happy returns of the day and love you so much.
Achu,
Mm.
I love you Achu.
I love you Kayal.
முதல் காதல் முதல் முத்தம் என்றும் மறக்குமா?
முத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், அகசத்த காட்டே செத்து போக மாட்டேன். கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா.
முத்தம் ஒண்ணு நான் கேட்கும் ரத்தத்தில சூடேறும்.
நேரத்தில் பாதி காதல் பாதி மொத்தம் போதாது போதாது போடா. முத்தம் கேட்டு கேட்டு மேலாடி தீ மூட்டும் வாடா. கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள மறைச்சு வச்சே.